புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
ஏழ்மையின் காரணமாக அடிமைகளாக இருப்பவர்களை மீட்டெடுக்க உழைப்போர் இறைவனின் பிள்ளைகளாகும் பேறு பெற்றோர். அன்பு நண்பர்களே, மே 9ஆம் நாளாகிய இன்று நாம் அனைவரும் புனித பேதுரு நொலாஸ்கோ அவருடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம்முடைய புனிதர் பார்த்திங்கன்னா பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற மாஸ் தெஸ் saints அப்படின்னு சொல்கிற ஊரில் பிறந்தாருங்க. இவருடைய குடும்ப பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய குடும்பம் ரொம்ப பணக்கார குடும்பம். ஆனால் இருந்தாலும் இவருடைய அப்பாவோ அம்மாவோ தனக்கு பணம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆங்காரத்துலேயும் இல்லை ஒரு தேவையில்லாத பணத்தாசையிலையோ வாழங்க. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஏழை மக்களுக்கு தன்னால் முடிஞ்ச எல்லா உதவிகளையும் தன்னுடைய வீட்டில் இருந்து செஞ்சுட்டு வந்தாங்க. இவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே பார்த்து புனித நொலாஸ்கோ சின்ன வயசுலேயே தானும் இப்படி நல்ல ஒரு மனுஷனாக வாழணும், தானும் ஏழை மக்களுக்கு பல உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆசையை வச்சுருந்தாருங்க. கொஞ்ச காலத்திலேயே இவருடைய அப்பாவும் அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு இருந்த எல்லா சொத்தையும் ஏழை மக்களுக்கு கொடுத்து பார்சலோனா அப்படின்னு சொல்கிற ஊருக்கு போகிறாருங்க. அங்கே போயிட்டு அமைதியாக வாழலாம்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த டைமில் மூர் இனத்தவர்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு குரூப் என்ன பண்ணாங்கன்னா, ஏழைகளாக இருந்த எல்லா கிறிஸ்துவ மக்களையும் அடிமையாக்கி அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்பவே கொடுமைப்படுத்தினாங்க. அவங்களுக்கு எல்லா விதமான கஷ்டத்தையும் கொடுத்தாங்க. அவங்களுக்கு எல்லா விதமான வேலைகளையும் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எகிப்தில் எப்படி மக்கள் கஷ்டப்பட்டாங்களோ பார்வோன் கிட்ட, அது போலவே கிறிஸ்துவ மக்கள் இந்த மூர் இனத்தவர்கள் அவங்க கிட்ட ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க.
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்முடைய புனிதர் பொறுக்க முடியாமல் இவங்களுக்கு ஏதாவது செய்யணும், இவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தந்தை வழி மூலயமா வந்த சொத்தையெல்லாம் வச்சு அதை விற்று இப்படிப்பட்ட ஏழை கிறிஸ்துவ மக்களை காப்பாற்றினாருங்க. இவர் இப்படி காப்பாற்ற காப்பாற்ற இவர் செஞ்ச இந்த புதுமையான செயலை பார்த்து இன்னும் கொஞ்சம் மக்கள் அவரோட சேர்த்துக்கிட்டு அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா, தான்கிட்ட இருந்த காசெல்லாம் வச்சு இந்த ஏழை கிறிஸ்துவ மக்களை அந்த மூர் இனத்தவர்கள் அவங்க கிட்ட இருந்து மீட்டு கொண்டுட்டு வந்து இந்த ஏழை மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தாங்க. இப்படி பண்ணதால் இவர் என்ன செஞ்சார்னா, மெர்சடேரியன்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு சபையை ஆரம்பிக்கிறாருங்க. இந்த சபையோட முக்கிய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிமையாக இருக்கிற எல்லா மக்களையும் வந்து மீட்டுட்டு வந்து அவங்களுக்கு புது வாழ்க்கையை கொடுக்கணும், அவங்களுக்கு புது வெளிச்சத்தை கொடுக்கணும், அவங்க வாழ்க்கையிலும் ஒளி எரியணும் அப்படின்னு சொல்கிற ஒரு நோக்கத்தோட வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவர் ஏற்படுத்தின இந்த சபைக்கு 9ஆம் கிரிகோரி அவர் என்ன பண்ணுறாருன்னா பர்மிஷன் கொடுக்குறாரு. நண்பர்களே, இப்போ நாம் ஒரு சின்ன பாடலை கேட்போம்.
இயேசு என்னை அன்பு செய்கின்றார், அளவில்லாமல் ஆசீரருள்கின்றார். இனி துன்பம் ஏதுமில்லை, ஒரு துயரம் வாழ்வில் இல்லை. இயேசு என்னை அன்பு செய்கின்றார்.
தனிமை என்னும் பாழ்வெளி என்னை தவிக்க வைத்ததுவே. தவறு செய்த நேரத்தில் மனம் பதறி துடித்ததுவே. தனிமை என்னும் பாழ்வெளி என்னை தவிக்க வைத்ததுவே. தவறு செய்த நேரத்தில் மனம் பதறி துடித்ததுவே. இனியும் வாழ்வு கிடைக்குமா என்று கலங்கி தவித்து நின்றேன். இதயம் தேடும் தலைவனை நான் காண துடித்து நின்றேன். தாயைப் போல தேடி வந்து என்னை அணைத்தாரே, தழுவி அணைத்தாரே. இயேசு என்னை அன்பு செய்கின்றார். உறவுகள் என்னை வெறுத்த போது உள்ளம் கலங்கி நின்றே. உண்மைக்காக உழைத்த நேரம் உதவி தேடி வந்தே. உறவுகள் என்னை வெறுத்த போது உள்ளம் கலங்கி நின்றே. உண்மைக்காக உழைத்த நேரம் உதவி தேடி வந்தேன். என்றும் மாறா இறைவனை நான் காண வேண்டி நின்றேன். ஏழை வாழ்வில் ஏற்றம் காண ஏங்கி காத்து நின்றேன். இரக்கம் பொழியும் இறைவன் என்னை தேடி வந்தாரே, அன்பை பொழிந்தாரே. இயேசு என்னை அன்பு செய்கின்றார்.
அளவில்லாமல் ஆசீரருள்கின்றார். இனி துன்பம் ஏதுமில்லை, ஒரு துயரம் வாழ்வில் இல்லை. இயேசு என்னை அன்பு செய்கின்றார்.
அன்பு நண்பர்களே, இந்த சபையோடைய வார்த்தைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிமையாக பிடித்து செல்லப்பட்டுள்ள கிறிஸ்தவர்களை மீட்க வேண்டும், தேவைப்படின் அவர்களோடு அடிமையாக செல்லவும் வேண்டும் இப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தைப்பாடை எடுத்து அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் இருந்தாலுமே திருத்தந்தை ஐந்தாம் கிளமண்ட் அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, புனித பேதுரு நொலஸ்கோ அவர்கிட்ட, பேதுரு நொலஸ்கோ, நீ ஒரு துறவற சபைக்கு தலைவராக இருக்கணும்னா நீ முதல்ல குருவாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் நீ ஒரு சபைக்கு தலைவராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தந்தை ஐந்தாம் கிளமண்ட் புனித பேதுரு நொலஸ்கோ அவங்க கிட்ட சொன்னாங்க. அவருடைய அறிவுரையின்படி புனித பேதுரு நொலஸ்கோவும் குருவாக திருநிலைப்படுத்தப்படுறாருங்க. இவர் ஃபாதர் ஆனதுக்கப்புறம் இவரை ஃபாலோ பண்ண எல்லா மக்களுமே இவரை போலவே குருவாக மாறி மக்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தாங்க. அன்பு நண்பர்களே, நாமளும் நம்முடைய வாழ்க்கையில் இப்படி அடிமைகளாக இருக்கிற மக்களையெல்லாம் மீட்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினா சில சமயம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதையே நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா, நம்ம கூட இருக்கிற மனிதர்களை நாமுமே அவங்களுக்கு தேவையான எல்லா ஒரு ஈக்குவல் ரைட்ஸையும் அவங்களுக்கு தேவையான மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து அவங்கள பார்த்துக்கிட்டாலே அதுவே நாம் செய்கிற பெரிய புண்ணியமாக இருக்கும். ஆகவே நாமும் நம்முடைய புனிதரை போல் மற்ற மக்களை அடிமையாக நடத்தாமல் அவங்களுக்கு தேவையான எல்லா ஒரு மனித மாண்பையும் மனித பண்பையும் மனிதனுக்கு தேவையான அனைத்து உரிமைகளையும் கொடுத்து மற்ற மனிதர்களையும் நாம் மதித்து வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நாமும் சந்தோஷமாக இருப்போங்க. அதான் நம்முடைய புனிதர் வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கிற ஒரு மிகப்பெரிய லெசன். நாமும் அவர் போல இருக்க ட்ரை பண்ணலாமே.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.